ஜோதிலிங்கேஸ்வரர் அறக்கட்டளை தலைவர் ஐயா சரவண ஐயா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அருட்பேராற்றல் கருணையோடும் நவக்கிரக கருணையோடும் பஞ்சபூத கருணையோடும் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்து இன்னும் பல ஆயிரம் பேருக்கு அன்னம் மாதம் ஒரு முறை வாங்கினாலும் சிறப்பாக பண்ணக்கூடிய தகுதியை பேராற்றல் இறைவன் தருமாறு வேண்டிக் கொண்டு இந்த வாழ்த்துக்களை செலிப்ரேட் பண்ணுகிறோம்.
நிறுவனத் தலைவர்
சிவாய சிவாய.
குரு பாருங்க, அப்படியே பாருங்க.
சிவாய நம, சிவாய நம.
ஓகே.
நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் சகல செல்வ யோகமே.
இன்னொன்று எடுக்கலையா? இன்னொன்று இல்லையா? நம்ம செட்டு வச்சுட்டு பாருங்க. நானோ அது எது எந்த இது?
அவரது தான் அது.
ஏன் அவதுலேயே மொத்தம் உலகம் பூரா பார்ப்போம். 1 லட்சம் பேர் பார்ப்பாங்க.
எந்த அப்படியே ஓடிடும்.
1 லட்சம் பேர் பார்ப்பாங்க.
16,000 பேர் உங்கள் வீடியோ நம்மளுக்கு மியூசிக் தான்.
இங்கே பார்த்தாங்க.
ஃபோன்.
குரே வணக்கம் குரே. இந்த கடையில் இருக்கிற குரே, இப்பதான் கிளம்ப போறேன். ஐயா குரே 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 குரே, நீங்க எல்லாம் சொல்லலாமா அந்த வார்த்தையை?
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நீங்க எங்க இருந்தாலும் உங்க ஆசீர்வாதம் எனக்கு என்ன தேடி வந்துடும். அது மட்டும் நீ எங்க இருந்தாலும் எனக்கோசரம் நீங்க வேண்டிக்கோ ஆளுங்க. அதனால உங்களுக்கு எதையும் நினைக்க மாட்டேன் குரே.
மகிழ்ச்சி.
சிவாய நம. நம்ம ஜெய் மாருதி சரவணன் எல்லாருக்கும் தெரிஞ்சவர். இந்த ஜோதிலிங்கேஸ்வரர் அறக்கட்டளை அற்புதமான அன்னதானம் மாதம் ஒரு முறை பௌர்ணமியில் நம்ம ஆற்காடு பஸ் ஸ்டாண்டில் வாங்கி கொண்டு இருக்கோம். இன்னும் சிறப்பாக பண்ணி 2000 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இறைவன் இவருக்கு ஒரு அற்புதமான வழியை காட்டட்டும். பிறந்தநாளை வாழ்த்து தெரிவித்துக் கொள்ளும் உங்கள் ஆற்காடு சிவயோகி சிவபாலாஜி சித்தர். எல்லா நண்பர்களுக்கும் ஆத்ம வணக்கம். சிவாய நம. எல்லாம் ஆரோக்கியமாக இருங்க.
சிவாய நம, சிவாய
சிவாய நம.
சிவாய நமக, சிவாய நமக.
நம, சிவாய நம, சிவாய நம.
மகிழ்ச்சி.